எட்டாண்டு காலம் தன்னுடைய வளர்ச்சியை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய சாதனை. ஏன்னா கல்வி நிறுவனங்கள் இன்றைய கால சூழல்களில் எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்பதற்குரிய நிலையிலே அதை எல்லா வகையிலையும் பூர்த்தி செய்து இயற்கையோடு சேர்ந்த வாழ்வியல் கல்வியையும் இங்கே போதிக்கப்படுகிறது. இந்த கல்வி நிறுவனம் மேலும் மேலும் வளர வேண்டும். ஒரு கவிஞன் கேட்டான், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்று கேட்டான். எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழல்களாக ஆகுவது இல்லை. ஏதேனும் ஒரு சில மூங்கில்கள் மட்டும்தான் புல்லாங்குழல்களாக வரும். ஆனால்
நீலகண்ட யாழ்ப்பாணர் அவதரித்த கடலூர் மாவட்டம் எருக்கத்தம் புலியூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சிவத்திரு சிவத்திரு மறைஞான சம்பந்த பிள்ளை அலர்மேல் மங்கை என்ற தம்பதியருக்கு மூத்த மகனாய் பிறந்தவர். அடியாரின் இயற்பெயர் வேல்முருகன் என்பதாகும். தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதில் துறவு ஏற்று இருபத்தாறாவது வயதில் தீட்சைகள் பெற்றவர். நாட்டுப்புற இலக்கியத்தில் முதுகலை பட்டமும் குமர குருபர செந்தமிழ் திறன் என்ற ஆய்வில் முனைவர் பட்டமும் பெற்றவர். திருப்பனந்தாள் கலைக்கல்லூரியில் பேராசிரியராகவும் பணியாற்றியவர். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்பதை உணர்ந்து பல்வேறு பல்கலைக்கழகங்களில் நடைபெறும் கருத்தரங்கு கருத்தரங்குகளில் மாணவராக பங்கேற்று பல ஆராய்ச்சி கட்டுரைகளை இன்றளவும் அளித்து வருபவர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை பதிப்பித்து பதிப்புத் துறையிலும் காலூன்றியவர். குமரகுருபரர் இதழின் சிறப்பாசிரியராகவும் ஞான சம்பந்தம் என்ற இதழின் ஆசிரியராகவும் பணியாற்றி வருபவர். சமயம், இலக்கியம், கல்வி உட்பட இதுவரை ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளவர். Ilangai, Britain, France, German, Singapore, China, Mauritius, Hong Kong என பல அயல் நாடுகளுக்கு சென்று சமய, சமுதாய, இலக்கிய நிகழ்வுகளில் பங்காற்றிருப்பவர். மக்கள் பெருந்துயர் பெரும் துயர் உறும் காலங்களில் நேரடியாக களத்தில் இறங்கி சமுதாய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சமூக தொண்டர். உலகம் முழுவதும் நடைபெற்ற பல சைவ சித்தாந்த மாநாடுகளை தலைமையேற்று சிறப்பாக நடத்தியவர்.
மண்ணில் பிறந்தோர் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அழையாதமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மையாம் எனில் உலகவர் முன் வருக என சேக்கிழார் அடியவர் குறித்து பாடுகிறார். ஆலயத்தில் ஆண்டவனை பாடி பரவி வழிபடுதலும் அனைத்துயிர்களுக்கும் தொண்டு செய்தலும் பக்தியின் பகுக்க முடியாத இரண்டு கூறுகள். இந்த இரண்டு பகுதிகளையும் இணைத்து நிற்பது இதயத்தே இருக்கும் அன்புணர்ச்சி. இறை வழிபாட்டினால் தொண்டும் தொண்டினால் இறை வழிபாடும் சிறப்படைகின்றன. இந்த இரு தொண்டினையும் தன் உயிராக கொண்டு செய்பவர் தர்மபுரம் ஆதீன இருபத்தி ஏழாவது ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த சுவாமிகள். அன்னார் அவர்கள் நம் பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வந்து அன்னார் அவர்கள் நம் பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வந்தது நாம் பெற்ற பெரும் பேறு. அவரது திருவாய்மொழிகளை நாம் கேட்பது நம் வாழ்வின் பிறவி பயன். அன்னாரை எம் பள்ளியின் சார்பாக வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.
Holiness Swami Srila Sri Masilamani Desiga Jnana Sambandha Paramacharya Swamigal, our chairman Professor M. Ramachandran, our guest of honors Doctor Raghuram Ganeshamani, Advocate Ratna Swami, to light the lamp and inaugurate the function.
எங்க லேம்ப் பண்றாங்க? சப்பலே போடல, சட்டை போட்டுருக்காங்க.
We had an auspicious lamp lighting ceremony as a tribute to Mother Saraswati, the goddess of knowledge. May the light of knowledge remove the darkness of ignorance.
I welcome Missus Brinda to formally welcome the gathering.
Excellencies, ladies and gentlemen, boys and girls, good evening to all. I am profoundly joyous and honored to have the opportunity to welcome everyone to our chief guest, His Holiness Swami Srila Sri Masilamani Desiga Jnana Sambandha Paramacharya Swamigal, the twenty-seventh Guru of Dharmaya Adheenam, a deserving
கல்வி ஞானக்கலை பொருளாயவன் செல்வமல்கு திருக்கானூர் ஈசனை எல்லியும் பகலுமெல்லாம் இசைவானவா சொல்லிடில் நம் துயரங்கள் தீரவே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள், மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய நிறுவன தலைவர் நமது பாராட்டுதற்கும் அன்பிற்கும் உரிய பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களே, வழக்கறிஞர் அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, ராம் ரவிக்குமார் உள்ளிட்ட பிரமுகர்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, இப்பள்ளியினுடைய முதல்வர், ஆசிரியர்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். இந்த பள்ளி மிக சீரோடும் எட்டுக்கொண்டார்தமை தொட்டுக்கொண்டேன் என்று உந்தி பெற என்று சாத்திரங்கள் பேசுவதற்கு இணங்க எட்டாம் ஆண்டு விழாவினை தொட்டிருக்கிறது. மாணவ செல்வங்கள் தங்களுடைய கல்வியை, அறிவை தூண்டி விடுகின்ற இடம்தான் கல்வி சாலை. மதங்கள் சமயங்களை கடந்தது கல்வி. உலகளாவிய நிலையில் இன்றைக்கு ஆங்கில மொழி தேவையை உணர்ந்து நம்முடைய பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்கள் வடநாட்டிலேயும் தென்னாட்டிலேயும் அவர்கள் கல்வி நிறுவனங்களை செய்திருக்கிறார்கள். என்னுடைய தருமையாதீனத்தில் கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கு மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் புறந்தருளி வருகின்றோம். இருபத்தி நான்காவது மகா சன்னிதானங்கள் தொடங்கி கல்லூரி வரை அவர்கள் இருபத்தைந்து இருபத்தி ஆறாவது மகா சன்னிதானங்கள் அதனை வளர்த்திருக்கிறார்கள். கல்வி என்பது மனிதனுடைய மனிதனை மனிதனாக்குவது. ஒரு மனிதன் தவறு செய்கிறான் என்று சொன்னால் அவன் வயிற்று பசியினாலே தவறு செய்வான், இல்லாவிட்டால் அறிவின்மையினால் தவறு செய்வான். அந்த இரண்டையும் கொடுத்து விட்டால் நம்முடைய பாரத நாடு மேன்மை அடையும் என்று பாரதி விரும்பியிருக்கிறான். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்று. ஆனால்தான் பாரதி அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தலின் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று சொன்னார். அந்த வகையிலே இவர்கள் நம்முடைய திருமடங்கள் போன்றவைகள் எல்லாம் கல்வியை கொடுக்கின்ற நிலையிலே சமுதாயத்திலே கீழே இறங்கி அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதே நிலையிலே பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களும் இந்த பணியை மிக செம்மையாக தான் ஒரு பேராசிரியராக இருந்து கொண்டு இந்த பணியையும் செய்து வருகிறார்கள். கல்வியை ஆசிரியர்மார்கள் குலனருள் தெய்வம், கொள்கை மேன்மை, கலைபயில் தெளிவு, கட்டுரை வன்மை, நிலம் மலை நிறைகோள், மலர் நிகர் மாட்சியும் உலகியல் அறிவோடு உயர்குணம் இணைபவன் ஆசிரியர் என்று இலக்கணம் பேசுகிறது. அதே போன்றுதான் மாணக்கர்களுக்கும் அன்னர் தலை இடை கடை மாணாக்கர்கள். எப்படின்னா, ஒரு அன்னம் பட்சி இருக்கும். அந்த அன்னப்பட்சி பாலையும் தண்ணீரையும் கலந்து விட்டால் பாலை மட்டும் எடுத்துக்கொண்டு தண்ணீரை வைத்து விடும். பசுமாடு வெளியிலே சென்று பசும் புல்லை மேய்ந்து கொண்டு வீட்டிலே சென்று அசை போடும். அது முதல் மாணாக்கர்கள். ஆசிரியர்கள் பாடம் நடத்துவதை கேட்டுவிட்டு அதை வீட்டிலே சென்று பாடம் எழுதுவது. அதே போன்று இடை மாணாக்கர்கள் கற்பூரம் எப்படி உடனடியாக பற்றி கொள்ளும், கரி கொஞ்சம் தாமதமாகும், பிறகு இன்னும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். அது இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை, ஒரு தென்னும் வெறும் தென்னை மரங்கள் சூழ்ந்திருக்கிறது. தேங்காயிலே ஒரு சின்ன ஓட்டையை போட்டு அதில் பஞ்சை திணித்து விட்டு மீண்டும் எடுப்பது எவ்வளவு கடினமோ அதே போன்றுதான் அவர்களுக்கு கல்வி போதிப்பது.
சொல்லுங்கண்ணே.
அவர்கள் மூன்றாம் நிலை மாணாக்கர்கள் என்று சொன்னார்கள்.
இல்லையா?
ஆகையினால் கல்வியை போதிப்பது என்பது, ஒரு கல்வி சாலை திறப்பது என்பது நூறு சிறைச்சாலைகளை மூடுவதற்கு சமம் என்று
ரேட்டு சொல்லிட்டீங்களா? ரெட்டு பிளாக்கா? ரெட்டு இல்லை, பிளாக் தானே? ஆமாம்.
சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே கல்வி அறிவுடையவர்கள் இன்றைக்கு நம்முடைய பாரத தேசத்தில் பலரும் நல்ல நிலையில் கல்வி பயின்று வருகிறார்கள்.
பார்க்கணும். நம்ம நிற்கிறது வெங்கடேஷ் கடை தெரியுமா உங்களுக்கு?
ஒவ்வொருவரிடம் அறிவு இருக்கிறது.
பட்டம் பட்டம் கடை தெரியுமா?
ஆனால் அந்த கல்வியை, அறிவினை தூண்டுவது, அதற்கு தான் பள்ளியிலே ஆசிரியர்கள் அதை செய்கிறார்கள்.
ராசி பிரைட்டன் இடது பக்கம்
எப்படி ஒரு கிணற்றிலே மணலை தோண்ட தோண்ட நீர் ஊற்று மேலே வருகிறது போன்று, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்று சொன்னார்.
அதுலேருந்து கொஞ்சம் ராஜபாளையம் மூணு பேர் அண்ணன் தம்பி.
ஆனால் அந்த நிலையிலே மாணாக்கர்கள் நல்ல பணிவும் எது ஆசிரியர்மார்கள் பாடம் நடத்துகின்ற கேட்டுகின்ற அந்த சக்தியும் அப்சர்வேஷன் சக்தியும் அவர்களுக்கு இருக்க வேணும்.
அதில் எங்கள்கிட்ட வண்டி நிற்கும். செவன்டி சிக்ஸ் ஒயிட்டு பிளாக் தானே வரும். ரெட்டு ரெட்டு பிளாக் தானே. ஏபிஎஸ்
அந்த வகையிலே தான் இன்றைய எட்டாண்டு காலம் தன்னுடைய வளர்ச்சியை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய சாதனை. ஏன்னா கல்வி நிறுவனங்கள் இன்றைய கால சூழல்களில் எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்பதற்குரிய நிலையிலே அதை எல்லா வகையிலையும் பூர்த்தி செய்து இயற்கையோடு சேர்ந்த வாழ்வியல் கல்வியையும் இங்கே போதிக்கப்படுகிறது.
வெங்கடேஷ் செவன்டி சிக்ஸ் என்ன வண்டி ஒரு ஆள் ஒருத்தர்.
இந்த கல்வி நிறுவனம் மேலும் மேலும் வளர வேண்டும்.
சரி சொல்லிரு, ஃபோன் சரியா?
ஒரு கவிஞன் கேட்டான், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்று கேட்டான்.
ஒன்று பத்து சொல்ல சொல்லு. உடனே சொல்லு, உடனே சொல்லு.
எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழல்களாக ஆகுவது இல்லை. ஏதேனும் ஒரு சில மூங்கில்கள் மட்டும்தான் புல்லாங்குழல்களாக வரும். ஆனால் மூங்கில்களும் புல்லாங்குழல்களாக மாறியிருக்கிறது என்கின்ற நிலையிலே இங்கே பயில்கின்ற மாணவ செல்வங்களும் அவர்களுக்கு அறிவை புகட்டுகின்ற ஆசிரியர்மார்களும் முதல்வரும் அவர்களை வழிநடத்துகின்ற தாளாளரும் சிறந்த முறையிலே இதை செம்மையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய கல்வி நிறுவனம் பல நிலைகளில் தன்னுடைய வளர்ச்சி பணியை மேலும் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி அனைவருக்கும் நமது நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Srilasri மகா சன்னிதானம் அவர்கள் நம் பள்ளியில் ஆற்றிய உரை மிகவும் வியப்புக்குரியது. தமிழ் வழி கல்வி சாலைகள் சிறைச்சாலைகளை மூடச் செய்யும் என்னும் மூடச் செய்யும் என்னும் உயர்ந்த கருத்தை உங்கள் முன் வைத்தார். எம் பள்ளியின் சிறப்புகளை எடுத்துரைத்து எம் பள்ளியில் பயிலும் எல்லா குழந்தை
Rupees, but overall she is going to get one lakh now because she has produced ten sentence in Tamil.
இருபத்தொன்னுல தான் வண்டி எடுத்திருக்கேன்.
So fortunately, Shiva Shankar is present now. So he is going to receive the third prize for securing very good marks in twelfth standard board exams. He is a medicine aspirant now. Please give him a big round of applause. Thank you, Swamiji.
Thus, the foundation stone laying ceremony was held on seventh December twenty fourteen in the presence of Shri Pon Radhakrishnan, former Union Minister of State for Road Transport and Highways. The opening ceremony function was held on fourteenth June two thousand fifteen in the presence of Doctor D. Karthikesan, Director, I S R O.